பாருங்க, மாட்டுப் பொங்கல் அதுமா நம்ம மணப்பாடு குலசேகரப்பட்டினம் பக்கத்துல இருக்கிற மணப்பாடு பீச்சுங்க இது. இங்க பாருங்க, கூட்டம் எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு பாருங்க. சரியான கூட்டம். எல்லா ஊர் பக்கமும் எல்லா டிஸ்ட்ரிக்ட்ல இருந்தும் வந்து பொதுமக்கள் எல்லாமே பீச்சுக்கு வந்திருக்காங்க. பாருங்க, கூட்டங்க எவ்வளோ கூட்டம் இருக்குன்னு பாருங்க.
என்ன வேணும்?
பேர் பாருங்க, கொஞ்சம் பேர் பாருங்க.
அவங்க அவங்க சென்ட் அவங்க கமெண்ட் பண்ணியிருக்காங்க பீச்.
ஆ, இது வந்து மணப்பாடு பீச்சுங்க. மக்கள் வந்து நிறைய பேர் இன்னைக்கு மாட்டுப் பொங்கல் அதுமா வேற வேற ஊர், வேற வேற டிஸ்ட்ரிக்ட்லேருந்து நிறைய பேர் வந்திருக்காங்க. கூட்டம் ரொம்ப பயங்கரமான கூட்டம் அன்னைக்கு. ஆ, ஒரு வருஷம் இல்லாத கூட்டம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து ஜனவரி ஃபஸ்ட்டு அதுமா பயங்கர கூட்டங்க. இந்த கூட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நிறைய பேர் வேற வேற டிஸ்ட்ரிக்ட்லேருந்து நிறைய வந்திருக்காங்க. நீங்கள் யாராவது இந்த லைவ் பார்க்குறவங்க எந்தெந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேவா? நம்ம குலசை முத்தாரம்மன் கோயில் சம்மந்தமான எல்லா ம- அம்மன் கோயில் சம்மந்தமான வீடியோஸ் எல்லாமே வரும். டான்ஸ் ப்ரோக்ராம் வரும். எல்லாமே நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம ஐடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த மாட்டுப் பொங்கலுக்கு எல்லாரும் எந்தெந்த ஊர் நீங்கள் போயிருக்கீங்கன்னு சொல்லுங்க. இன்னைக்கு பாருங்க, பீச் எவ்வளோ கூட்டம் இருக்கு பாருங்க.
இதுதான் மேலே மலைப்பாடு கோயிலுங்க. மேலே உள்ள கோயில் லைட் ஹவுஸ் பாருங்க. லைட் ஹவுஸ் இருந்தால் காற்று கொஞ்சம் அதிகமாக இருக்கனால மொபைல் லைட்டாக ஷேக் ஆகுது. யாரும் தப்பாக எடுத்துக்கிடாங்க. ஆடியோவும் நான் பேசுகிறது கிளியராக வருதாங்கிறது தெரியல. பரவாயில்ல, பாருங்கள். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வண்டி இங்கெல்லாம் கிடக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். வண்டி சரியான வண்டிங்க பாருங்க. இங்கே ஒரு வண்டி வந்து மண்ணுக்குள்ளே வந்து பதிஞ்சிட்டு, அவர் எப்படி உள்ள வந்தாருன்னு தெரியல. கடலுக்குள்ளே வந்து இங்கே பாருங்க பதிஞ்சு வெளியே எடுக்க முடியாமல் இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப பயங்கர சிக்கலில் மாட்டியிருக்கு. ஆனால் நிறைய பேர் அதை அவங்க வந்து தள்ளி வெளியே எப்படியா எடுத்துடணும்னு முயற்சி பண்ணுறாங்க. இங்கே உள்ள கடற்கரை மக்களும் வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு வராங்க ஃப்ரெண்ட்ஸ். யார் யார் எந்தெந்த ஊர்லேருந்து நீங்கள் பார்க்குறீங்கன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். நீங்கள் பார்க்குறீங்க கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட ஒவ்வொரு லைக்கும் தான் அடுத்தடுத்த வீடியோவோ அடுத்தடுத்த லைவ் போடுறதுக்கும் எனக்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நம்ம சேனல் பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் கோயிலுக்கு மாலை போட்டவங்க நிறைய பேர் வந்திருக்காங்க. நிறைய பேர் வந்து கோயிலுக்கு, முருகன் கோயிலுக்கு மாலை போட்டவங்க வந்திருக்காங்க. வேற வேற ஊர்லேருந்து பொங்கல் செலிப்ரேஷனுக்காண்டி அவங்கவுங்க ரிலேட்டிவ் வீட்டுக்கு வந்திருக்காங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஃபேமிலி வந்து கடலில் வந்து சால் போட்டு மீன் கிடைக்குமான்னு பார்க்காங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சின்ன சின்ன குழந்தைகள் தான் சாலை போட்டு மீன் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி சும்மா விளாண்டு பார்க்குறாங்க. அங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் அந்த காரை வெளியே தள்ள முடியாமல் தள்ளி எடுக்கிறாங்க. ரொம்ப சிரமத்துல தான் இருக்கு. ஆனால் ரொம்ப தள்ளி சிரமப்பட்டு தான் எடுக்கிறாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் மணப்பாடு பீச்சு. யாரெல்லாம் மணப்பாடு பீச் பார்த்துருக்கீங்க, வந்திருக்கீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. லைவ் பார்த்துக்கிட்டு இருக்கவங்க எல்லாருமே அவங்கவுங்க ஒவ்வொரு லைக் பண்ணால் மட்டுமே போதும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட லைக் ரொம்ப சப்போர்ட்டும் எனக்கு முக்கியம். எந்தெந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்கன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைவ் தெளிவாக வருதுன்னா லைவ் தெளிவு ஓகே அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். தெளிவாக வருதா? எப்படி? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த பொங்கல் எப்படி போச்சு உங்களுக்கெல்லாம்? பயங்கர சிரமத்துக்கு அப்புறம் அந்த கார், இதில் நின்ன கார் வெளியே போயிட்டு ஃப்ரெண்ட்ஸ், ரிஸ்க் எடுத்து வெளியே தள்ளி எடுத்துட்டாங்க. பாருங்க, இதுதான் மேலே இருக்கிற, இதுதான் மணப்பாட்டு மேலே இருக்கிற பெரிய சர்ச்சு. சர்ச்சுக்கு பக்கத்தில் மேலே பாருங்க லைட் ஹவுஸ் இருக்கு. தூத்துக்குடி மாவட்டத்திலே ரொம்ப முக்கியமான ஒரு பெரிய சுற்றுலா தலமாக இப்போ மணப்பாடு ஆகிட்டு ஃப்ரெண்ட்ஸ். மணப்பாடு வந்து முந்தி வந்து பீச்சு வந்து சின்னதாக இருக்கும், பொதுமக்கள் அந்த அளவுக்கு வரமாட்டாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா மணப்பாடு பீச் வந்து ரொம்ப பெரிய லெவலில் டெவலப்மெண்ட் ஆகிருக்கு. நிறைய பேர் இப்போ மணப்பாட்டுக்கு தான் வராங்க. மணப்பாடு பீச் அந்த லெவலில் டெவலப், ரொம்ப சூப்பராக டெவலப் ஆகிருக்கு.
யாரெல்லாம் இந்த ஃபெஸ்டிவல் மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு எந்தெந்த ஊர் பீச்சுக்கு போயிருக்கீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சதுன்னா சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் கூட்ட கூட்டமாக வேறு வேறு மாவட்டத்துலேருந்து நிறைய பேர் வந்திருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு பொங்கல் அதுமா. சின்ன சின்ன குழந்தைங்க, பெரிய பெரிய ஆளுங்க எல்லாரும் வேறு வேறு ஊர்லேருந்து வேறு வேறு டிஸ்ட்ரிக்ட்லேருந்து கூட்ட கூட்டமாக நிறைய பேர் வந்திருக்காங்க. குட்டி பாப்பா கடலில் குளிச்சுட்டு வந்து நிற்காங்க. எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்கண்ணா? அண்ணா எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்க? ஆறுமேர்லேருந்து வந்திருக்கீங்களோ? சரி சரி சரி. இன்னைக்கு மாட்டு பொங்கல்னா பிள்ளைங்களை கூப்பிட்டு அப்படியே வந்திருக்கீங்க. சரி சரி. போன வருஷம் எந்த ஊர் பீச்சு போனீங்க? திருச்செந்தூர். சரி சரி. இந்த வருஷம் அதனால மணப்பாறை வரணும்னு வந்திருக்கீங்க. வரும் ஃப்ரெண்ட்ஸ், கடலில் எவ்வளோ தூரம் மக்கள் இருக்காங்கன்னு பாருங்க. கடல் வந்து முந்தி ஓரளவு குறிப்பிட்ட தூரம் தான் போக முடியும். ஆனால் இப்போ அப்படி இல்லை. இங்கேருந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு ஐநூறு அறநூறு எண்ணூறு மீட்டருக்கு மேலே உள்ள மக்கள் போகிற மாரி நல்லா வீதியாக நல்லா மண்ணை எடுத்து கிளியர் பண்ணி பொதுமக்கள்லாம் நல்லா குளிக்கிற மாரி நல்லா சௌரியம் பண்ணி கொடுத்து நல்லா பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் இந்த மணப்பாடு மக்கள் ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க. மணப்பாடு மக்கள் வந்து பொதுமக்கள் எல்லாருமே வர்றவங்க நல்லா சந்தோஷமாக பீச்சில் குளிச்சுட்டு நல்லா சந்தோஷமாக இங்கே உள்ள மீன்கள் கருவாடுகள்லாம் வாங்கி அவங்க ஊருக்கு கொண்டு போகணுன்ட்டு மக்கள் எல்லாருமே இங்கே உள்ள மக்கள் மணப்பாடு மக்கள் எல்லாருமே நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க. சின்ன குழந்தைங்க எவ்வளோ அழகா ஐஸ். காற்று ரொம்ப பயங்கரமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதனால வீடியோ லைட்டாக ஷேக் ஆகும், தப்பாக எடுத்துக்கிடாதீங்க.
ஃப்ரெண்ட்ஸ், லைவ் பார்க்குறவங்க எல்லாருமே எந்தெந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட ஒவ்வொரு கமெண்ட்டும் ஷேரும் உங்களோட லைக்கும் தான் எனக்கு ரொம்ப ஒரு பூஸ்ட், அடுத்தடுத்த லைவ் போடுறதுக்கோ வீடியோ எடுத்து போடுறதுக்கோ. பாருங்க, குட்டி குழந்தைய பாருங்க எவ்வளோ அழகாக கடலில் குளிச்சுட்டு வராங்க. கண்டிப்பாக லைவ் பார்க்குறவங்க எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மண் எவ்வளோ ஹைட்டாக மண்ணை ஏற்றி விட்ருக்காங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். மண் நல்லா சரியான ஹைட்டு, உள்ளே இருந்த மண் எல்லாத்தையுமே எடுத்து நல்லா மண் சரியான ஹைட்டை ஏற்றி விட்ருக்காங்க. கூட்டம் ஒரு வருஷமும் இல்லாத கூட்டம், பயங்கர கூட்டம் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வருஷம். மேலே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ வண்டி இருக்கு பாருங்க. வண்டி ரொம்ப உள்ளே வர முடியாத அளவில் இந்த வருஷம் வண்டி சரியான டிராஃபிக். குலசேகரப்பட்டினம் காவல் அதிகாரி அதி அதிகாரி அனைவருமே பொதுமக்களுக்காண்டி இன்னைக்கு ஃபெஸ்டிவல் அதுமா அவங்க நமக்கு சப்போர்ட் பண்ணி மணப்பாட்டில் வந்து டியூட்டியில் எல்லாருமே இருந்து இன்னைக்கு நமக்கு டிராஃபிக் எல்லாமே கிளியர் பண்ணி வண்டி ஒரு பக்கம் வந்து ஒரு பக்கம் வெளியே போகிற மாதிரி எல்லாமே சப்போர்ட் பண்ணி பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. ஊர் பொதுமக்களும் டிராஃபிக்காண்டி எல்லா பக்கமும் பத்தடிக்கு பத்தடி ப மக்கள் நின்று ஆம்பளை ஆட்கள் நின்று எல்லாமே சப்போர்ட் பண்ணி வண்டியை உள்ளே வர்றது வெளியே போகிறதுக்கு எல்லாமே ஹெல்ப் பண்ணுறாங்க. இதுக்கு ரொம்ப நன்றி.
இன்னைக்கு மணப்பாட்டில் வந்து ரொம்ப ஸ்பெஷலாக வந்து மீன் மீன் நல்லா ஸ்ப்ரே பண்ணி கொடுப்பாங்க. என்றைக்கும் இல்லாத சிறப்பாக இன்னைக்கு வந்து எல்லா வகையான மீனும் இருக்கும். பொதுமக்கள் எல்லாருமே வந்து சாப்பிட்ற மாரி நிறைய மீன், கனவா, இறால் எல்லாமே இன்னைக்கு கொடுப்பாங்க. இன்னைக்கு ஸ்பெஷலே எங்கள் மணப்பாட்டில் வந்து நிறைய சிக்ஸ்டி ஃபைவ் மீன் வகைகள் எல்லாமே இருக்கும். உன்னை யார் இறக்கிறா? ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எந்தெந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைவ் பார்க்குறவங்க எல்லாருமே கண்டிப்பாக லைவ் பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே ரெண்டு கூண்டு தெரியுது, ஒரு பைப் தெரியுதுல ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் வந்து அனல் மின் நிலையம் கல்லாமல்லி, அதாவது குலசேகரப்பட்டினம் அனல் மின் நிலையம்னு சொல்கிறாங்கல்ல, அது வேலையெல்லாம் முடிஞ்சிருக்குது. இது நம்ம பீச்சில் இருந்தே நான் எடுக்கிறதுனால இந்த மாதிரி தெரியுது ஃப்ரெண்ட்ஸ். யாரெல்லாம் எந்தெந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்கன்னு சொல்லுங்கள். நிறைய பேர் வேறு வேறு ஊர்லேருந்து நம்ம சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. எந்தெந்த ஊர்லேருந்து பார்க்குறீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம லைவ் பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள்.
கீழே விட்றாதே.
கூட்டம் ஒரு வருஷம் இல்லாத கூட்டம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வருஷம் பயங்கர கூட்டம். மணப்பாடுனால இந்த வருஷம் மணப்பாடு பீச் பயங்கர கூட்டம். பாருங்க, எல்லா வகையான ஸ்ப்ரேயும் இருக்கும்.
Hi friends. சரியான கூட்டம். கூட்டம் இன்னும் பயங்கரமா கூட்டம் வந்துகிட்டு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வருஷம் சரியான கூட்டம். கூட்டங்கள் இன்னும் வந்துகிட்டே இருக்கு. பொதுமக்கள் கூட்டம் இன்னும் ரொம்ப அதிகமாக தான் இருக்கு.
கருப்பா காவல்காரா ஆட்டோ கருப்பா காவல்காரா காற்றாடி யாருக்கு செல்லுல பார்க்கும்போது அவ்வளவுதான் தெரிஞ்ச மாதிரி இல்லை.
சும்மா நின்னுட்டு போட்டா மட்டும் எடுப்பாங்க.
நான் அக்கா பொறுத்து தரேன், மொறு மொறு பொறுத்து.
என்ன மீன் வெட்டி வெட்டி கொடுத்துக்கிட்டே தான் இருக்குண்ணே. அது என்னம்மா கனவாவா பாப்பா? ஆ
எல்லாம் வரையா?
அந்த எல்லாம் தண்ணியில் இருக்காங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூடாக ஃப்ரெஷ்ஷாக மீன் பொரிச்சு கொடுத்துட்டு இருக்காங்கன்னு பாருங்க. மணப்பாடில் வந்து
அவரும் யூடியூபர் தான்.
ஆ அப்படியா?
நிற்கிறாரு, அவரும் யூடியூபர் தான்.
சரி சரி சரி. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மீன் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக கிளியர் பண்ணி உடனே உடனே பொரிக்கிற கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. பாட்டி பாட்டி மீன் இப்போ மணப்பாடில் ஃப்ரெஷ்ஷாக பொரிச்சு கொடுக்குன்னு சொல்லுங்க. என்ன இதில் இதில் என்ன இருக்கு? ஆ ஆ பாட்டி, இன்னைக்கு காலையில் எத்தனை மணிலேருந்து இதில் உட்காந்துருக்கீங்க? ஆ பத்து மணிலேருந்து இங்கே தான் உட்காந்து இது பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. கூட்டம் அப்போ இந்த வருஷம் பயங்கர கூட்டம். ம் ஒரு நாலு லட்ச ரூபாய்க்கு பார்த்துட்டீங்களா? பரவாயில்லையே. பேத்தி ரெண்டு பேட்டியும் பக்கத்தில் வச்சுட்டு.
இது வேற கத்தி வச்சு வெட்டுறதெல்லாம் தெரியும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், மணப்பாறையில் வந்து ஃப்ரெஷ்ஷாக மீன் பிடிச்சி லைவாக இங்கேயே உட்காந்து வெட்டி கிளியர் பண்ணி உடனே உடனே சூடு சூடாக பொரிச்சு கொடுத்து மக்கள் இந்த பொங்கல் அதுமா வெளியூர்லேருந்து வர்ற மக்களுக்கு மீன் வந்து ரொம்ப சாப்பிட்றதுக்காண்டி, ஏன்னா அந்தந்த ஊரில் சென்னையில் இருக்கிறவங்களுக்குலாம் சில இடத்துல மீன் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்காது, கிடக்கிற மீன். ஆனால் இங்கே வந்து மீன் வந்து ரொம்ப அருமையாக கிடைக்கும். அதனால் மணப்பாறை வந்த மக்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக மீன் கிடைக்கிறக்காண்டி இந்த மாதிரி பண்ணுறாங்க. இப்போ மீனை ஃப்ரெஷ்ஷாக வெட்டி எடுக்கும் போது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எந்தெந்த ஊரில் மாட்டுப் பொங்கல் செலிப்ரேஷன் பண்ணுறீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். லைவ் பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு லைஃப்பில் லைவில் பார்க்கலாம். கூட்டம் சரியான கூட்டம். இதோட லைவை எண்ட் பண்ணிக்கிறேன். கடையுமே நிறைய கடை வந்திருக்கு இந்த வாட்டி பீச்சில். கூட்டம் இன்னும் நிறைய வந்துக்கிட்டு தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கட்டுக்கடங்காத கூட்டங்கள் வந்துக்கிட்டு இருக்குது. பீச்சில் வந்து பொதுமக்களுக்கு வேண்டி காவல் அதிகாரிகள் நிறைய பேர் இருக்காங்க. போட்டு உள்ள கடற்கரையிட்டே மூணு போட்டு ரவுண்டிங்லேயே உள்ள நிற்கு. பொதுமக்களுக்காண்டி ரொம்ப சப்போர்ட் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட் ஒரு லைவ்ல கண்டிப்பாக மீட் பண்ணலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய் பாய்.